கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உபவாசத்தின் இரண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தையை கவனிப்போம். எஸ்றா 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற காரியம், தேவ ஜனங்கள் ஆலயம் கட்ட புறப்பட்ட பொழுது எத்தனையோ தடைகள், ஏற்கனவே அவர்கள் அடிமைத்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் எப்படி தேவனுடைய ஆலயத்தை கட்டுவது? இந்த இடத்திலே அவர்களுக்கு உதவி செய்தது இந்த உபவாசம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். எஸ்றா 8:23 நாங்கள் பார்க்கின்றோம். இவர்களுடைய உபவாசம் எப்படிப்பட்ட ஜெபத்திற்கு பதிலை தந்தது என்று சொன்னால் நாங்கள் பார்க்கின்றோம், ராஜாக்கள், அவருடைய ஆலோசனைக்காரர், அவருடைய பிரபுக்கள் மற்றும் அங்கே இருந்த இஸ்ரவேலர்கள் அனைவரிடம் இருந்தும் அவர்களுக்கு காணிக்கையாக வெள்ளியும் பொன்னும் பனிமுட்டுக்களும் கிடைத்தன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இந்த உபவாசம் இவர்களுடைய ஆலயம் கட்டுவதற்கான ராஜாவினுடைய இரக்கத்தை, தயவை பெற்றுக் கொடுத்தது மாத்திரமல்ல, இந்த ஆலயம் கட்டுவதற்கான வெள்ளி பொன் பனிமுட்டுக்களை கிடைக்கக்கூடியதாக அதை செய்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உபவாசம் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்கள் விருத்தி அடைவதற்கு, தேவனுடைய ஆலயத்தை நானும் நீங்களும் கட்டுவதற்கு உள்ள தடைகளை உடைத்து தயவுகளை உண்டாக்கி ஆண்டவர் இந்த மகத்தான காரியங்களை செய்ய இந்த உபவாசம் உதவும் என்பதை மறந்து போகாதீர்கள். எனவே இன்றைய நாளிலும் யாராவது உங்களுடைய ஊழியங்கள் தடைப்பட்டிருக்கிறது என்று கவலைப்படுவீர்களாய் இருந்தால், ஆண்டவருடைய சமூகத்திலே எப்படி எஸ்திரா அங்கே உபவாசம் பண்ணி தேவனிடத்திலே ஜெபம் பண்ணினானோ, ஜனங்கள் ஜெபம் பண்ணினார்களோ, அதை போல ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய மகத்துவமான காரியங்களை உங்களுக்கும் செய்வார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த உபவாசத்தின் இரண்டாவது நாளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய JEHM Mission ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும். ஆண்டவரே, ராஜாக்களுடைய கண்களில் தயவுகள் இன்னும் உண்டாகட்டும் ஆண்டவரே. இன்னும் புதிய ஜனங்களை தந்து சபையை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அதை போல யாராவது தங்களுடைய ஊழியங்களுக்காக இந்த ஜெபத்தில் இணைந்திருப்பார்களா இருந்தால் அவர்களுடைய ஊழியங்களையும் வர்த்திக்க பண்ணுங்க, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளிலே 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் கூடுமானால் அதில் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.